வணக்கம். பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு நல்ல தாட் ப்ரொவோக்கிங் அவேர்னஸ் செஷன்ல உங்க எல்லாரையும் மீட் பண்றோம். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு வாட்டி அவேர்னஸ் பேசியிருப்போம், இது ஃபைனல் அவேர்னஸ். ஸோ பாக்குற நீங்க நினைக்கலாம், ஏன் இத்தனை பேர் அவேர்னஸ் பேசுறாங்க, ஏன் இத்தனை தடவை பேசுறாங்க அவேர்னஸ்? எங்க சார் எல்லாம் பார்த்தா அந்த ஃபேக் ட்ரைனர்ஸ் எல்லாம் கிழிச்சிருப்பாரு அவேர்னஸ்லயே. ஸோ எதனால இத்தனை பேரு இவ்வளோ மெனக்கெடுறாங்க இந்த அவேர்னஸ் பேசுறதுக்காக அப்படின்னு நீங்க எல்லாரும் யோசிக்கலாம், நினைக்கலாம். என்ன மோட்டிவ் இருக்கும்? எங்களுடைய மெயின் மோட்டிவ், இந்த இத்தனை பேர் இவ்வளோ அவேர்னஸ் பேசுறதுக்கான மெயின் மோட்டிவே வந்து fake trainers, fake business people கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றணும். இதை பாக்குற ஒவ்வொரு வியூவரும், ஒவ்வொரு பாக்குற ஒவ்வொருத்தருமே யோசிக்கணும், ஏன் இப்படி பேசுறாங்க, இந்த ட்ரெயினர் இப்படி பண்றாங்களோ அப்படின்றது நீங்க உணரணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் வந்து நாங்க பேசுறோம். இங்க பேசுறவங்க ஒரு சிலர் அவங்க ஏமாந்ததை சொல்லி ஷேர் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலர் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றதை சொல்லியிருப்பாங்க, இன்னும் சிலர் வந்துட்டு என்ன மாதிரி நடக்குது, இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாமே உங்களுக்காக தான். நீங்க புரிஞ்சு இத புரிஞ்சு உங்களுடைய டைம் ஆகட்டும், மணி ஆகட்டும், உங்க எக்ஸ்போர்ட் ட்ரீம்ஸ் ஆகட்டும், நீங்க லூஸ் பண்ணக்கூடாது. இது எல்லாமே நீங்க சேஃபா சேஃப்கார்ட் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்க இந்த அவேர்னஸ் பேசுறோம். இது யாருக்காவது உபயோகமா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இதை பேசிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் திங், நான் வந்து இந்த மாதிரியான ஒரு அவேர்னஸை பார்த்து தான் நான் வந்து இந்த எக்ஸ்போர்ட் ட்ரைனிங்குள்ளே வந்தேன். ஸோ என்னுடைய ஃபர்ஸ்ட் டியூட்டியா நான் நினைக்கிறது, நான் அவேர்னஸ் கொடுக்கணும் மத்தவங்களுக்கு. என்னால எனக்கு தெரிஞ்சதை நான் மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணணும். அதை பார்த்து யாராவது ஒருத்தர் தப்பிச்சா கூட போதும். அதுதான் மெயினான மோட்டிவ் இங்க இருக்கிறது நாங்க. ஸோ அதுதான், அதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங், இதை பாக்குறவங்க நிறைய பேர் நிறைய எக்ஸ்போர்ட் லட்சியங்கள், கோல்ஸோட இருப்பீங்க. ஸோ எப்படி நம்ம எக்ஸ்போர்ட்டர் ஆயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் பார்த்துட்டு இருப்பீங்க, படிக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும், எக்ஸ்போர்ட்னா என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்க எக்ஸ்போர்ட்ல என்னென்ன ஸ்கில்ஸ் தேவைப்படுது அப்படின்றத பாருங்க. என்ன ஸ்கில்ஸ் தேவைப்படுது, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு என்ன தெரிஞ்சுக்கணும், எதை பத்தின நாலேஜ் வேணும், எதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கணும் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. என்ன ரிஸ்க் இருக்கு, ப்ராக்டிக்கலா என்ன நடக்குது. ஏன்னா புக்ல வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு நிறைய கோர்சஸ் இருக்கு, டெஃபினிஷன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் ஆக்சுவலா ப்ராக்டிக்கல் நாலேஜ் அப்படின்னு வரும்போது அது வந்து டிஃபர் ஆகுது. நம்ம புக்ஸ்ல படிச்சதை விட டிப்ளமா படிச்சிருப்போம், எக்ஸ்போர்ட்ஸ்ல நிறைய இருக்கு கோர்சஸ், அதுவும் ப்ராக்டிக்கல் நாலேஜும் கண்டிப்பா வேரி ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ரிஸ்க்கும் சார் ஜெகன் சார் எல்லாம் சொன்ன மாதிரி நிறைய ரிஸ்க் இருக்கு.
ரிஸ்கே வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்கு, நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் என்னன்றது புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணுங்க. ஓகே, இதெல்லாம் இருக்கு, தேவைப்படுது, இதுல எது என்கிட்ட இருக்கு, எந்த ஸ்கில்ஸ் என்கிட்ட இருக்கு, எது லேக் ஆக அப்படின்றத ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லா ஸ்கில்லுமே லேர்னபிள் தான், கத்துக்கலாம் நம்ம. ஸோ ஒரு விஷயத்த நான் எனக்கு தெரியாதுன்னு சொல்றதை விட அது தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் தப்பு. தெரிஞ்சுக்கோங்க, செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி தெரிஞ்சுக்கும் போதுதான் ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வரோம். ஓகே, நம்ம போய் கத்துக்கணும் இது அப்படின்னும் போதுதான் நம்ம ட்ரைனிங்காக என்ன பண்ணலாம், எங்க போய் படிக்கலாம் அப்படின்ற ஒரு சர்ச்ல நம்ம வரோம், சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ எங்க போகலாம், எந்த மாதிரி ட்ரைனிங் அட்டென்ட் பண்ணலாம் அப்படின்னும் போது நம்மளுக்கு உள்ள இருக்கிற ஒரு ஜென்ரலான ஒரு எண்ணம் என்னன்னா, சீக்கிரமா கத்துக்கலாம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கே, ஒரு நாள்ல கத்து கொடுக்குறாங்க, சிம்பிளா இருக்கே, ஈஸியா கத்துக்கலாம் போல அப்படின்னு நினைப்போம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கலாம், ஆனா லாங் லாஸ்டிங்கா இருக்காது அவங்க சொல்லி கொடுக்கறது. அது புரிஞ்சுக்கோங்க. ஷார்ட்டா இருக்கு, கம்மியா இருக்கு, கம்மியாவும் இருக்கலாம், அதிகமாவும் இருக்கலாம் அவங்க ஒரு நாளைக்கு சார்ஜ் பண்றது. பட் அது எந்த விதத்திலயும் உங்களுக்கு யூஸ் ஆகாது. ஏன்னா இது இந்த ஒரு நாள் ட்ரைனிங்கா இருக்கட்டும், அதை பத்தி கொஞ்சம் சொல்றேன். என்னன்னா ஃபர்ஸ்ட் திங், அவங்க எதெல்லாம் வச்சு ஏன் மக்கள் அவ்வளோ அட்ராக்ட் ஆகுறாங்க, அதுக்கு எதனால அதை பார்த்து அவ்வளோ ஈர்ப்பு இருக்கு அப்படின்றது. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரியான ஒரு ட்ரைனிங் அட்டென்ட் பண்ணீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல தான் கண்டக்ட் பண்றாங்க. ஸோ நம்மள மாதிரி ஒரு சராசரி மக்கள் போகும்போது அதை பார்க்கும்போது மயங்கிடுறாங்க, பிரமிக்கிறாங்க. ஆஹா, இவ்வளோ ஒரு welcome drink கொடுக்குறாங்க, ஒரு அவங்க சீட்டிங் அதெல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, அப்படியே புல்லரிச்சிடும். ஆஹா, நம்ம எக்ஸ்போர்ட்குள்ள வந்துட்டோம். அப்போவே அவர் பேசுற பேச்செல்லாம் கேட்டா இன்னும் ஓகே பண்ணி முடிச்ச மாதிரியே ஒரு ஃபீல் வந்துடும். எல்லாரும் எக்ஸ்போர்ட் ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஆஹ் உணர்ச்சியை தூண்டுற மாதிரி பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் தான் வந்து அட்ராக்ட் பண்ணுது மக்களை. பாவம் அவங்களுக்கும் ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம தப்பு அவங்க மேலேயோ. ஏன்னா அதெல்லாம் பார்க்காதவங்க அதை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஆசை, சந்தோஷம் வருது. ஸோ அப்படிதான் அவங்க ஈர்க்கிறாங்க மக்களை. செகண்ட் திங், அந்த மாதிரி செஷன்ஸ்ல வேற என்ன சொல்றாங்க, டேட்டா. மெயினா டேட்டாவை ஷேர் பண்றாங்க. என்ன டேட்டா, அதாவது எத்தனை கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகுது, டோட்டல் எக்ஸ்போர்ட் வேல்யூ என்ன, இந்த மாதிரியான டேட்டாவை பெருசா சொல்லி அது நம்ம கேட்கும் போது ஆஹா அப்படின்னு நினைக்கிறோம். அது எல்லா டேட்டாமே கூகுள்ல இருக்குங்க. யார் வேணா கூகுள் பண்ணா அந்த டேட்டாவை எடுத்துடலாம். எத்தனை கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகுது அது தெரிஞ்சுட்டு என்ன செய்யறது, எவ்வளவு வேல்யூக்கு ஆச்சு, என்ன செய்யறது, ஒண்ணுமே செய்ய முடியாது. அது நம்மளுக்கு ஏதாவது பெனிஃபிட் ஆக போகுதா, இல்ல. அதுக்கப்புறம் வேற என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு மெட்டீரியல்ஸ் கொடுக்குறாங்க சிலர். இந்த ஸ்பைரல் பைண்டிங் புக்ஸ், அந்த பிரிண்ட் அவுட்டு, இந்த மாதிரி list of importers, buyers, companies, அதெல்லாம் எத்தனை வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க, எத்தனை பேருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
அதை நம்ம யோசிக்கணும். அது ஏதாவது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. அண்ட் அதுல எத்தனை கம்பெனிஸ் மூடிட்டு போயிட்டாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. இதையே சர்க்குலேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது நம்ம கேட்கணும், இது கொடுக்குறீங்களே, இதுல என்ன யூஸ் இருக்கு, இது எப்போ எப்போ பண்ணது, இது ரெடி பண்ண லிஸ்ட், இதுல லைவா இருக்காங்களா, அங்கேயே நம்ம கேட்கணும். கேட்டாதான் அவங்களுக்கும் ஓகே மக்கள் கொஞ்சம் இப்போ விழிப்புணர்வு ஆயிட்டாங்கன்னு ஒரு பயம் வரும். இல்லைன்னா வேஸ்ட், அந்த புக்ஸ் எதுக்குமே யூஸ் ஆகாது. நெக்ஸ்ட் அவங்களது இந்த ஒன் டே இதுல எல்லாம் வந்து முடியும் போது ஒண்ணு செய்வாங்க. அதாவது ஆஃபர், டுடேஸ் ஆஃபர், நீங்க லைசன்ஸ் எடுத்துடுங்க, எல்லாரும் சொன்ன மாதிரிதான் இந்த நாள்ல எடுத்தீங்கன்னா, இப்போவே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் the rate தான், பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட், உடனே எடுத்துடுங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு தெரியும் வெளியே போனாங்கன்னா திருப்பி வந்து இவங்க கிட்ட காசு கொடுத்து எடுக்கிறது எடுக்க மாட்டாங்க அப்படின்னு. ஸோ ஆஃபர் கொடுப்பாங்க, ஆஃபரும் கொடுப்பாங்க, யோசிக்க டைம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு போயிருப்பாங்க மக்கள். உடனே அவங்கள மடக்கி அங்கேயே போட்டு பேர் கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க, ப்ராடக்ட் யோசிச்சிருக்க மாட்டாங்க. பேரா வெய், உன் இஷ்டத்துக்கு வெய், இல்ல அவர் ட்ரெயினர் இஷ்டத்துக்கு வச்சு விட்டுறது பேரை. உடனே முடிச்சிடணும் அப்படின்னு. ஏன்னா யோசிக்க டைம் கொடுத்தா எங்க உண்மை தெரிஞ்சிடுமோ, எங்க அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துடுமோ அப்படின்ற டாக்டிக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். உடனே முடிக்கணும், யோசிக்க டைம் கொடுக்க கூடாது, ஒரு பரபரப்பா கொண்டு போகணும். ஆஃபர் ஆஃபர் அப்படின்னு பேசி அங்கேயே முடிச்சிடுறாங்க. அது பண்ணிட்டு சிலர் இன்னும் சிலர் வந்துட்டு நாங்க வந்து உங்களுக்கு பையர் கொடுக்குறோம், சப்ளையர் கொடுக்குறோம், நீங்க காசு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு பேசுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்பி ஏமாறாதீங்க. அது வந்து நம்மளுக்கு அந்த ஒரு எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் லைசன்ஸ் மட்டுமே வச்சுட்டு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அது மட்டுமே ஒரு கிரைட்டீரியா கிடையாது. ஸோ எக்ஸ்போர்ட் லைசன்ஸ்ன்றது எங்களுக்கெல்லாம் வந்து சார் லாஸ்ட்ல தான் சொன்னார், அது ஜஸ்ட் ஒரு பேப்பர் ஒர்க் தான். ஸோ அதை விட நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது புரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்கு எக்ஸ்போர்ட்ஸ்ல. ஸோ அந்த மாதிரி போய் ஏமாறாதீங்க. ஆன் the other hand, ஒரு கரெக்டான ஒரு ட்ரைனிங் செஷன், ஒரு எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் கோர்ஸ் அப்படின்னா எப்படி இருக்கணும்? நம்மளுக்கு வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கணும், ப்ராக்டிக்கல் கைடன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கணும். என்ன நடக்குது கரண்டா இந்த எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில, not டெபினிஷன்ஸோ என்னன்றது கிடையாது. எப்படி ஒர்க் பண்றாங்க எக்ஸ்போர்ட்ல, அந்த ஒர்க் ஃப்ளோ என்ன கரெக்ட் கரண்டா, யாரை எப்போ மீட் பண்ணணும், ஒரு ஏஜென்ட்டை எப்போ மீட் பண்ணணும், ஒரு இன்ஸ்பெக்ஷன் எப்போ கூப்பிடணும், ஒரு கஸ்டம்ஸ் ஆபீசரை யார் போய் பார்க்க முடியும். நம்மளாம் நினைச்சா போய் கஸ்டம்ஸ் ஆபீசர் கிட்ட போய் பார்த்து உட்காந்து பேசி அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ எந்த ஸ்டேஜ்ல யாரை அப்ரோச் பண்ணணும், எப்படி ப்ரொசீட் பண்ணணும், அந்த ஒர்க் ஃப்ளோவே இருக்கு. அது எல்லாத்துக்குமே முன்னாடி ப்ராடக்ட், அவங்கெல்லாம் அந்த ட்ரைனிங் செஷன்ஸ்ல சொல்லுவாங்க, நீங்க இதை எடுத்துக்கோங்க, இந்த ப்ராடக்ட், ஏதோ அவர் ஃபேவரட் ப்ராடக்ட் எல்லாம் சொல்லி விடுவாரு. அந்த மாதிரி அவர் சொன்ன ப்ராடக்ட் பின்னாடி எடுத்துட்டு ஓடினா ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம நம்ம வந்து லூசர்ஸ் தான் ஆவாங்க. அந்த மாதிரி கைடன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தா. ஸோ அந்த மாதிரி போகாதீங்க, யோசிங்க, நீங்களா யோசிங்க. அதாவது சார் சொல்றது ஒரே விஷயம், ப்ராடக்ட்ன்றது நம்மளுடைய குழந்தை மாதிரி. நம்மளா யோசிச்சு நம்மளுக்குன்ட்டு உணர்ந்து அதை எடு, இந்த ப்ராடக்ட் தான் எனக்கு அப்படின்னு உணர்ந்து எடுக்கணும். அது எப்போ எடுப்போம்? அந்த ப்ராடக்ட் நல்லா ஸ்டடி பண்ணா, இன்டெப்த் ஸ்டடி பண்ணும்போதுதான் ஓகே இது பத்தி எனக்கு எல்லாமே தெரியுது, இது எனக்கான ஒரு ப்ராடக்ட், எடுத்து கான்பிடென்டா அதுக்காக ஓடுவோம். அப்படி ஓடும் போதுதான் நம்மளால அதை வந்து கரெக்டா எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ யாரோ ஒருத்தர் சொல்ற ப்ராடக்ட் எடுத்துட்டு ஓடாதீங்க. உங்களுக்குன்னு தோணணும், உள் உணர்வு தோணணும், இதை எடுத்தா நான் வந்து வெற்றி ஆவேன், அந்த மாதிரியான ப்ராடக்ட் எடுத்து ஓடுங்க. நெக்ஸ்ட், ரியல் டைமா ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும். அதாவது இப்போ இந்த ரிஸ்க் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி ரிஸ்கை கடந்து வந்தவங்க அந்த மாதிரியான ட்ரெயினர்ஸ் தான் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. இப்படி பண்ணீங்கன்னா இங்க போனீங்கன்னா தடுக்கி விழுந்துடுவீங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஸோ இந்த மாதிரி விழுந்தாலுமே இப்படி நான் எந்திரிச்சேன் அப்படின்னு அவங்க சொல்லும் போது நம்ம வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலைனாலுமே நம்மளுக்கு வந்து அந்த அவங்க நடந்து வந்த அந்த பாதையில நம்மள நடக்க விட்டு கூட்டு போறாங்க. ஸோ நம்ம நடந்ததுக்கு ஈக்குவலண்டா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு தோணுது, அதுவே நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆக்சுவலா நம்ம அந்த ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணும்போது, அந்த ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம நிற்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஒரு கரெக்டான ட்ரைனிங், ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ற மாதிரி இருக்கணும். என்ன ரிஸ்க் இருக்கு, என்ன தப்பு பண்ணுவோம், என்னெல்லாம் தப்பாக சான்சஸ் இருக்கு, அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும், அதெல்லாம் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஒரு கிளையண்ட் கிளையண்ட் ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. பையர் அவரை வந்து நம்ம எவ்வளவு தூரத்துக்கு எஜுகேட் பண்ணி எவ்வளவு தூரத்துக்கு கரெக்டான பையரை ஐடென்டிஃபை பண்றது சொல்லி கொடுக்கணும். ஐடென்டிஃபை மட்டும் பண்ணிட்டா போதாது, அவரோட நெகோஷியேட் பண்றது, ப்ரைசிங்கா இருக்கட்டும், மற்ற விஷயத்துக்கு நெகோஷியேட் பண்ணிட்டு ஒரு டீல் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு லாங் டேர்ம் பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் ஒரு கிளையண்டோட எப்படி கொண்டு போகணும், அதுக்கான டாக்டிக்ஸ் என்ன, இதெல்லாமே இன்டெப்த் நாலேஜ் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங் செஷன் தான் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மத்தபடி இந்த ஒரு நாள்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. அது வந்து நம்மளுக்கு லாங் ரன்ல ஹெல்ப் பண்ணாது. லாங் ரன் இல்ல, ஸ்டார்ட் பண்றதுக்கே ஹெல்ப் பண்ணாது. எங்க ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னே தெரியாம போயிடும். அந்த செஷன் போற வரைக்கும் வேணா அந்த ஒன் டே ரொம்ப கான்பிடென்டா தைரியமா இருக்கும். நெக்ஸ்ட் டே என்ன பண்ணணும்னு தெரியாது, எங்க ஆரம்பிக்கணும்னு தெரியாது.
ஸோ அந்த மாதிரியான செஷன்ஸை நீங்க வந்து நம்பி போய் ஏமாறாதீங்க. ஏதாவது ஒரு செஷனை சூஸ் பண்றீங்கன்னா அனலைஸ் பண்ணுங்க. ஒரு ட்ரைனிங் கோர்ஸ் அட்டென்ட் பண்ண போறீங்கன்னா அனலைஸ் பண்ணுங்க. ஓகே, இந்த எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் கோர்ஸ் நான் அட்டென்ட் பண்ணா என்னுடைய டேக்அவேஸ் என்ன இருக்கும், இந்த கோர்ஸ்ல இருந்து நான் என்ன கத்துப்பேன், அதோடைய டீடைல்ஸ் என்ன, என்ன மாதிரி அது வந்து நான் எனக்கு பிஸ்னஸ் பண்றதுக்கு யூஸ் ஆகும், அந்த மாதிரி அனலைஸ் பண்ணிட்டு சேருங்க. ஏன்னா இப்போ எக்ஸ்போர்ட்ல நிறைய இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி நாங்க பேசின அவேர்னஸ் எல்லாமே ப்ரைசிங் அவேர்னஸ். அது கண்டிப்பா இப்ப கூட பேசலாம். ஏன்னா ப்ரைசிங் ரொம்ப முக்கியம் எக்ஸ்போர்ட்க்கு. அதுல அந்த ப்ரைசிங், அந்த காஸ்ட்டை அரைவ் பண்றதுக்கு என்னெல்லாம் எடுக்கணும்ன்றது இருக்கு. ஸோ அதுல நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டா கூட நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்காது. ஃபெயிலியர்னு நம்ம நினைப்போம், பட் அந்த மிஸ்டேக் நம்ம தான் பண்ணியிருக்கோம், அது தெரிய வராது நம்மளுக்கு. ஸோ நாங்க இவ்வளோ நாள் ப்ரைசிங் படிச்சதே ரொம்ப ரொம்ப நாள் படிச்சோம். ப்ரைசிங் எல்லாம் அவ்வளோ டீட்டெயில்டாலாம் சொல்லி கொடுக்கறது இல்லை. அவங்க ஜஸ்ட் ஒரு சார்ட் மாதிரி வச்சுட்டு போடுறாங்க. அதுலயே நிறைய மிஸ்டேக்ஸ், தப்புகள் இருக்கு, எரர்ஸ் இருக்கு. அது இன்னும் ரெக்டிஃபை பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கே தெரியுமான்னு தெரியல அது ஒரு எரர்ன்றது. அதை ரெக்டிஃபையும் பண்ணாம அந்த தப்பான சார்ட்டையே மறுபடியும் மறுபடியும் எல்லா கிளாஸஸ்க்கும் சொல்லி கொடுத்துட்டு அதுவே தப்பு. ஸோ இந்த ப்ரைசிங் இப்போ நாங்க படிச்சதுன்னா எவ்வளோ நாள் படிச்சோம், அவ்வளோ நாள் படிச்சு எங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆயிருக்கு. ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம், எல்லாமே கரெக்டா எடுத்து போட்டு கரெக்டா அரைவ் பண்ணணும்ன்ற ஒரு பயம். அந்த பயம் நல்லதுதான், அப்பதான் அது கரெக்டா பண்ணுவோம் நாங்க, அந்த ஒரு விழிப்புணர்வோடு பண்ணுவோம் கால்குலேஷனை. ஸோ இந்த மாதிரி ப்ரைசிங் அப்படி. ஒரு வேற என்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு, ப்ராடக்ட். ப்ராடக்ட் வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும் ஆல்ரெடி சொன்னாரு. அந்த மாதிரி ப்ராடக்ட் செலெக்ஷன் நம்ம வந்து ஒரே ப்ராடக்டாவும் கூட இல்லாம ஒரு ரெண்டு ஆப்ஷன்ஸ் அப்படி இருக்கலாம். சிலர் சொல்லுவாங்க அவங்க கேட்கறத வாங்கி நீங்க அனுப்புங்க, அதெல்லாம் வந்து லாங் ரன்ல அது வேலைக்காகாது. ஏன்னா அவங்க கேட்டுட்டே இருப்பாங்க, இன்னைக்கு கேட்பாங்க இது, நாளைக்கு இன்னொன்னு கேட்பாங்க. நம்ம ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு ப்ராடக்ட் பின்னாடி ஓடுற மாதிரி இருக்கும். சில டைம் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க, அதுக்காக சும்மா உட்காந்துட்டு அப்ப திருப்பி போயிட்டு நம்ம எங்க கிடைக்குது, எனக்கு யாரு வேற என்ன பண்ணலாம், அப்படி திருப்பியும் திருப்பியும் நம்ம வந்து ரீவர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லாம நம்ம ஓன் ப்ராடக்ட் எடுத்து நம்ம அதை வந்து மார்க்கெட் பண்ணி அதை கேம்பெயின் பண்ணி அதை வந்து நம்ம அந்த நீட் இல்லைன்னா கூட நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் கூட எங்களுக்கு சொல்லியிருப்பாங்க சார். நம்மளா எப்படி கிரியேட் பண்ணி எப்படி கன்வின்ஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ இதே மாதிரி இப்போ எக்ஸ்போர்ட்ல அதே மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. எந்த டிபார்ட்மெண்ட் எதுல இன்வால்வ் ஆகுறாங்க அந்த நாலேஜஸ் இருக்கணும். பேங்கருடைய ரோல் என்ன எக்ஸ்போர்ட்ல, ஏன்னா நம்மளுக்கு டாலர்ஸ் கன்வர்ஷன்ஸ் அதெல்லாம் வரும்போது பேங்கருடைய ரோல் என்ன, அவர்கிட்ட நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஆஹ் ஒரு ஏஜென்ட்னா அவரை அவரை எப்போ அப்ரோச் பண்ணணும், அவர் என்னெல்லாம் நம்மளுக்கு செய்யக்கூடிய செய்ய முடியும் செய்ய முடியாது, ஆஹ் ஒரு கஸ்டம்ஸை எப்படி டீல் பண்றது, இந்த மாதிரி நிறைய ஒரு சாம்பிளே அனுப்புறோம்னா அதுல எத்தனை டாக்டிக்ஸ் இருக்கு, எவ்வளோ இருக்கு. ஒரு இந்த சாம்பிள் அனுப்பி ஓகே ஆகணும் அப்படின்னா அதுல எவ்வளோ ஃபாலோ அப்ஸ் இருக்கு.
நிறைய விஷயம் இருக்கு. இதெல்லாம் எதுவுமே தெரியாம நீங்க போனீங்க அப்படின்னா எப்படி நீங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்க? எப்படி நீங்க வந்து இதுல சஸ்டெயின் பண்ணுவீங்க? சஸ்டெயின் பண்ண முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போனா மட்டும்தான் நீங்க வந்து சஸ்டெயின் ஆக முடியும். அதே மாதிரி ஒரு ஜென்ரலா ஒரு என்கொயரி வருது, அந்த என்கொயரியை எப்படி ஒரு ஆக்சுவல் டீலா கன்வெர்ட் பண்றது, இதெல்லாம் யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க எந்த ட்ரெயினரும். அதை எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல் டீலா மாத்துறது, இது இந்த மாதிரியான விஷயத்தை எப்போ சொல்லி கொடுக்குறாங்களோ இதுதான் டாக்டிக்ஸ், இதுதான் தெரிய வரணும் நம்மளுக்கு. இதெல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ சொன்ன மேல சொன்ன இதெல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு பண்ணா மட்டும்தான் எக்ஸ்போர்ட்ல நிலைச்சு இருக்க முடியும். இன்னொன்னு, நம்ம ஒர்க் பண்றது எல்லாருமே ஒரு ட்ரீமோட வந்திருக்கீங்க. இது பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா எக்ஸ்போர்ட் பத்தின ஒரு தாட், ஒரு ட்ரீம் இருக்கும். அதனாலதான் இது பாக்குறீங்களே. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு மெயினா நீங்க என்னன்னா, எதை பார்த்தும் யாரை பார்த்தும் எப்பவும் பயப்படாதீங்க, வியக்காதீங்க, பிரமிக்காதீங்க. ஏன்னா விழிப்புணர்வும் விடாமுயற்சியும் இது எல்லாத்தையும் விட ஒரு படி மேல. உங்க ட்ரீம்ஸை நீங்க அட்டைன் பண்ணணும் அப்படின்னா விழிப்புணர்வோட இருங்க. எதை எடுத்தாலும் அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது கண்டிப்பா சக்சீட் ஆவீங்க. Thank you sir.